12 ரூபாய்க்கு ஒரு முட்டைன்ற மாதிரி கொடுத்துட்டு இருக்கோம். நம்ம சிட்டி உள்ள வந்து பார்த்தீங்கன்னா 20 ரூபாய், 25 ரூபாய்க்கு, 15 ரூபாய்க்கெல்லாம் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. சொனாலின்ற வகை பண்ணுறோம். இந்த கோழிகள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1.5லேருந்து 1.75 கிலோக்குள்ள தான் வரும்.
இதெல்லாம் எத்தனை மாத கோழிகள்னா?
இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4லேருந்து 5 மாத கோழிகள். இதெல்லாம் நான் சேவலோட வச்சு தான் வந்து முட்டைகளை வந்து நான் சேல் பண்ணுறேன். ஏன்னா அந்த சேவலோட இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த தன்மைகள் வந்து உயிர் தன்மை இருக்கக்கூடிய முட்டைகள் கிடைக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா இன்குபேட்டர் இருக்கிற ரூம். இது வந்து 600 முட்டை இருக்கக்கூடிய இன்குபேட்டர். இது வந்து 1000 முட்டை இருக்கக்கூடிய இன்குபேட்டருங்க.
ஹேச்சிங் ஆகிட்டு இருக்குங்களா?
ஆச்சுங்க, இது வந்திருக்க குஞ்சுங்க. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 20 நாள் இருக்கக்கூடிய கோழி குஞ்சு.
மொத்தம் இங்கே எத்தனை கோழி குஞ்சு இருக்குண்ணா?
இப்போ இந்த இதில் வந்து பார்த்தீங்கன்னா 600 கோழி குஞ்சுங்க இருக்குது.
ம்.
தாய் கோழிகள் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் நம்மக்கிட்ட 300 தாய் கோழிகள் இருக்குது. நம்ம 100 100 கோழிகளாக இதை பிரித்து போட்டிருக்கோம்.
ஆ ஆ. எதுக்காக பேரண்ட் ஸ்டாக் இந்த மாதிரி 3 இடத்துல போட்டு வச்சுருக்கீங்க? என்ன ரீசன் இருக்கா?
ஒரே இடத்துல இப்போ நம்ம போட்டு வச்சோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நோய் தாக்குதல் ஏற்படுத்துனா ஒட்டு மொத்தமாக எல்லா பேரண்ட்டுக்கும் வந்துட்டு அந்த நோய் தாக்குதல் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
இப்போ 100 கோழி வந்து எத்தனை முட்டைகள் இடுதுண்ணா ஒரு நாளைக்கு?
100 கோழிகள் குறைஞ்சபட்சம் 70 முட்டை.
நான் நிறைய பார்ட்டிஷன் வந்து அது வரைக்கும் பிரிச்சிருக்கீங்க. எதுக்காக இந்த மாதிரி தனித்தனியாக வச்சுருக்கீங்க?
வெளிமேய்ச்சலில் விடணும் கோழிங்களோட கறி, அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும் அப்படின்றதுக்காக வெளிமேய்ச்சலுக்காக நம்ம பண்ணுறோங்க.
இங்கே சின்னதாக ஷெட்டு மாதிரி போட்டுருக்கீங்க.
ஆமாம், இதில் சின்ன சின்ன ஷெட்டாக போட்டு வச்சுருக்கோம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து ஒரு மாதம் அந்த 1 கிலோ 1.5 கிலோ வந்துட்ட உடனே நாங்கள் என்ன பண்ணுறோம், வெளியே எடுத்துகிட்டு போய்ட்டு அங்கே சேலுக்கு எடுத்துகிட்டு போயிடுறோம்.
ஆ சேலுக்கு ஏற்ற மாதிரி.
இது நடுவில் 2 மாதம் வேணுன்றவங்க, 1.5 மாதம் வேணுன்றவங்க, 1 மாதம் வேணுன்றாங்க அப்படின்னும் போது அவங்களுக்கு அதை மாதிரி நம்ம கொடுத்துட்றோம்.
அண்ணா வணக்கம்.
வணக்கங்க.
அண்ணா, உங்களோட பேர் மற்றும் நம்முடைய பண்ணை எங்கே அமைஞ்சிருக்குண்ணா?
என்னோடய பெயர் மேகநாதன். நான் இங்கே சித்த வைத்தியராக இருக்கேன். நம்மளோட பண்ணை வந்து திருவள்ளூர் மாவட்டம் சிவன்வாயில் கிராமத்தில் இருக்குது. நாட்டுக்கோழி பண்ணை வச்சுருக்கோம். நம்ம நாட்டுக்கோழி மற்றும் காடை, நாட்டு மீன்கள் வந்து வளர்க்குறோம்.
எத்தனை வருஷமாக பண்ணை வச்சுட்டு இருக்கீங்கண்ணா?
நான் வந்து பண்ணை 3 வருஷமாக வச்சுட்ருக்கேங்க. நாட்டுக்கோழி பண்ணை 3 வருஷமாக வச்சுட்ருக்கோம்.
சரிண்ணா, உள்ளே போய் பார்க்கலாங்களா?
வாங்க.
நம்முடைய பண்ணை மொத்தம் எத்தனை ஏக்கரில் அமைஞ்சிருக்குண்ணா?
நம்மளோட பண்ணை மொத்தம் 3.25 ஏக்கரில் அமைஞ்சிருக்குங்க. இது வந்து மீன் பண்ணை. மீன் குட்டைகள் வந்து 5 குட்டைகள் வச்சுருக்கோம் இங்கே நம்ம.
என்ன ரகமான மீன்கள் வளர்க்குறீங்கண்ணா?
இங்கே ஏரி வவால் மீன்கள் இப்போ இந்த வாட்டி வந்து நம்ம ஏரி வவால் போட்டிருக்கோம்.
சரிண்ணா, மொத்தமாக எத்தனை மீன்கள் இருக்குண்ணா?
மொத்தம் வந்து இதில் வந்து நம்ம வந்துட்டு ஒரு குட்டைக்கு வந்து ஒரு 500 மீன் வீதம் வந்து நம்ம 2500 மீன்கள் போட்டிருக்கோம்.
மொத்தமாக இயற்கை முறையில் தான் பண்ணிகிட்டு இருக்கேன்.
மொத்தமாக நம்ம இயற்கை முறையில் தான் பண்ணி வளர்த்துட்டு இருக்கோங்க. இதுதான் நம்ம பண்ணையோட என்ட்ரன்ஸுங்க. இங்கே வந்து நம்ம வந்து முட்டையும் கறிக்கோழிகளும் இங்கே வரும்போது நம்ம இங்கே இருந்தால் வந்து எல்லாருக்குமே வந்து நம்ம வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறோம். நம்ம வந்து இந்த ஒரிஜினல் நாட்டுக்கோழி முட்டை பண்ணுறோம். அந்த ஒரிஜினல் நாட்டுக்கோழியோட முட்டை விலை வந்து நம்ம ஒரு 12 ரூபாய்க்கு ஒரு முட்டைன்ற மாதிரி கொடுத்துட்ருக்கோம். நம்ம சிட்டி உள்ள வந்து பார்த்தீங்கன்னா 20 ரூபாய், 25 ரூபாய்க்கு, 15 ரூபாய்க்கெல்லாம் வந்து கொடுத்துட்ருக்காங்க. நாம் வெறும் ஒரு நாட்டுக்கோழியோட முட்டை 12 ரூபாய் விலைக்கு தான் நம்ம கொடுத்துட்ருக்கோம்.
ஒரு நாளைக்கு எத்தனை முட்டை வருதுண்ணா உங்களுக்கு மொத்தம்?
ஒரு நாளைக்கு குறைஞ்சபட்சம் வந்து 200 முட்டை வரைக்கும் வருங்க.
இதெல்லாம் நாட்டுக்கோழி முட்டை. நாட்டுக்கோழியில்
எல்லாமே நாட்டுக்கோழி முட்டைன்னும் போது பார்த்தீங்கன்னா நான் வந்து சோனாலி ரக முட்டைகள் வச்சுருக்கேன்.
மொத்தம் சோனாலி ரகமான கோழிகள் வந்து வளர்த்துட்டு இருக்கீங்க.
சோனாலி ரகமான கோழிங்க வச்சுட்ருக்கேன். நான் வந்து முட்டையாகவும் கொடுக்குறேன், குஞ்சுங்களும் கொடுக்குறேன்.
இப்போ எப்படின்னா தேவைப்படுறவங்க நேரடியாக வந்து இங்கேயே வாங்கிக்கிறாங்களா?
தேவைப்படுறவங்க இங்கேயே நேரடியாக வந்து நம்மக்கிட்ட வாங்கிக்கிறாங்க.
12 ரூபாய் தான் கொடுத்துட்டு இருக்கீங்க.
12 ரூபாய்க்கு தான் கொடுத்துட்ருக்கேன் நான்.
ஆனால் இப்போது இதுதான் பண்ணைங்களா? நமக்கு பின்னாடி இருக்குங்களா?
நமக்கு பின்னாடி இருக்க வந்து இது பண்ணை. அதாவது எப்படின்னு பார்த்தீங்கன்னா உள்ளே நம்ம வளர்த்து எடுத்துகிட்டு வந்து விற்கிறதுக்காக இருக்கக்கூடிய கோழிகளை வந்து நம்ம இந்த பண்ணை இந்த கேஜில் போட்டுடுறோம்.
ம்.
இங்கே வியாபாரிகள் வரும்போது அல்லது ரீட்டைலில் அவங்க வந்து வாங்குறதுக்கு வரும்போது நம்ம இதுலேருந்து இவங்களுக்கு அங்கேருந்து தான் பிடிச்சி கொடுத்து விடுறோம்.
இப்போ வரவங்களுக்கு சேல்ஸுக்காக வச்சுருக்கீங்க.
பண்ணையை வந்து நம்ம வரவங்க சேல்ஸ்க்காக வச்சுருக்கேன்.
சரி சரி.
பண்ணை உள்ள நம்ம யாரையும் சேர்க்கறதில்ல. வரும்போது ஏன்னா அவங்க நோய் தடுப்புக்காக நான் வந்து யாரையும் சேர்க்கறதில்ல. அவங்க மூலியமாக வந்து கிருமிகள் தொற்று ஏற்பட்டு நோய்கள் வந்து பாதிக்கப்படக்கூடாது, கோழிகள் பாதிக்கப்படக்கூடாதுன்றதுனால நான் வந்துட்டு பண்ணை உள்ள நம்ம யாரையும் அலோவ் பண்ணுறதில்ல.
இதான் வரக்கூடியவங்களுக்கு முட்டை தேவைன்னா முதல்ல நீங்கள் அங்கே காட்டுனீங்க, அங்கேயே கொடுத்துறீங்க.
ஆமாம், அங்கே வந்து முட்டை கொடுத்துட்றோம். இங்கே வந்து கோழின்னும் போது இங்கே நம்ம கோழி கொடுத்துட்றோம்,
பண்ணைக்குள்ளே ஆனால் அலோவ் பண்ணுறதில்ல.
அலோவ் பண்ணுறதில்ல.
சரிண்ணா, பார்க்கலாங்களா?
வாங்க,
இங்கே மொத்தம் எத்தனை கோழிகள் இருக்குண்ணா?
இங்கே மொத்தம் இந்த கேஜில் நாங்கள் 150 கோழிகள் போட்டு வைக்கிறோம்.
ஆ, இப்போ எப்படின்னா வாரம் வாரம் விற்பனை பண்ணுறீங்களா, தினமும் விற்பனை பண்ணுறீங்களா, எப்படி?
தினமும் விற்பனை, நமக்கு தினமும் விற்பனை இருக்குது.
இப்போ நேரடியாக வந்து கஸ்டமரே வந்து வாங்கிக்கிறாங்க இங்கே.
நேரடியாக வந்து வாங்கிக்கலாம். கஸ்டமரே நேரடியாக வந்து வாங்கிக்கிறாங்க. ஊரில் இருந்தும் வந்து வராங்க, மெட்ராஸ்ல இருந்தும் வந்து வாங்கிக்கிறாங்க.
ஆ
இங்கேருந்து வந்து முட்டையும் வாங்கிக்கிறாங்க, கோழியும் வாங்கிக்கிறாங்க.
சரி.
நம்மக்கிட்ட
இப்போ இங்கே இருக்கிற கோழிங்கெல்லாம் என்ன வெயிட் வரும்ண்ணா?
இங்கே இருக்கிற கோழிங்க இது நம்ம வந்துட்டு இப்போ இதை பண்ணுறது வந்து நம்ம சொனாலின்ற வகை பண்ணுறோம்.
சரிண்ணா.
இந்த கோழிகள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1.5லேருந்து 1.75 கிலோக்குள்ளே தான் வரும்.
இதெல்லாம் எத்தனை மாத கோழிகள்ண்ணா?
இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4லேருந்து 5 மாத கோழிகள். இதெல்லாம்
ஆனால் இப்போ முட்டைக்காக மட்டும் இல்லாமல் இந்த சோனாலி ரகங்கள் வந்து கறிக்காகவும் பயன்படுத்தலாமா? கறி சுவை எப்படி இருக்குண்ணா?
கறி சுவை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சிறுவடை கோழியில் இருக்கக்கூடிய அதே மாதிரியான சுவை அல்லது அதை விட கொஞ்சம் அதிகமாகவே இருக்குன்னு சொல்லலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த கோழி ரகங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 20 வாரத்துக்கு அப்புறம் தான் முட்டையிடவே துவங்குது. நம்ம அசில் கிராஸ்லாம் எடுத்துக்கணும்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு 75ல 80 நாளுக்குள்ளேயே வந்து முட்டையிட துவங்கிடுது.
ஆ
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 20 வாரத்துக்கு அப்புறம் தான் வந்து முட்டையிடவே தோணுது. அதாவது கிட்டத்தட்ட நம்ம சிறுவடை வந்துட்டு எப்படி வந்து 6 மாதத்துக்கு அப்புறம் முட்டை வைக்கிறதோ அதே மாதிரி இதுவும் பார்த்தீங்கன்னா 5லேருந்து 5.5 மாதத்துக்குள்ளே இவங்களும் வந்துட்டு முட்டை வைக்கிறதுக்கு ஆரம்பிச்சிடுறாங்க. நான் சேவலோட வச்சு தான் வந்து முட்டைகளை வந்து நான் சேல் பண்ணுறேன். ஏன்னா அந்த சேவலோட இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த தன்மைகள் வந்து உயிர் தன்மை இருக்கக்கூடிய முட்டைகள் கிடைக்கும்.
ம் ம்.
வெறும் பெண் கோழிகளை போட்டோம்னா நமக்கு வந்து வெறும் புரோட்டீன் இருக்கக்கூடிய முட்டைகள் தான் கிடைக்கும். அதில் வந்து உயிர் தன்மை இருக்கக்கூடிய முட்டைகள் இருக்காது.
இப்போ நீங்கள் சேவலோட போட்டு தான் வளர்த்துட்டு இருக்கீங்க.
நான் சேவலோட போட்டு தான் சேவலோட இருக்கக்கூடிய உயிர் தன்மை உயிர்கரு இருக்கக்கூடிய முட்டைகள் தான் கொடுக்குறேன். என்னோட முட்டைகளை நீங்கள் வந்துட்டு குறைஞ்சபட்சம் 3லேருந்து 5 நாளுக்குள்ளே பயன்படுத்திடணும்.
சரி சரி. ம் ம்
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதில் வந்து கரு கூட ஆரம்பிச்சிடும். அப்புறம் வந்துட்டு சாப்பிட்றதுக்கு வந்துட்டு என்ன பண்ணால் யோசிப்பாங்க, என்ன இதில் ரத்த நாளங்கள் ஓடுது அப்படின்னு யோசிப்பாங்க.
ம்.
ஆனால் அந்த முட்டைகள் தான் வந்து உடம்புக்கு மிகவும் வந்து நன்மை தரக்கூடிய முட்டைகளாக இருக்கும்.
சரி, இப்போ உள்ள பண்ணையில் போய் பார்க்கலாங்களா?
பார்க்கலாங்க வாங்க.
ஆ, போங்க. இப்போ மொத்தமாக நம்மக்கிட்ட எத்தனை கோழிகள் இருக்குண்ணா?
மொத்தமாக தாய் கோழிகள் 300 தாய் கோழிகள் வச்சுருக்கோம்.
300 தாய் கோழிக்கு எத்தனை சேவல்கள்?
100 கோழிகளுக்கு 20 அல்லது 22 சேவல்கன்ற விகிதத்தில் நம்ம போட்டு வச்சுருக்கோம்.
சரி சரிண்ணா. இப்போது இங்கே ஷெட்டெல்லாம் பார்க்க முடியாதுண்ணா, என்னென்ன ஷெட்டு?
இந்த ஷெட் இது வந்து பார்த்தீங்கன்னா இன்குபேட்டர் இருக்கிற ரூமு. இதில் தான் வந்து நம்ம குஞ்சு பொரிப்பானங்களை வச்சு குஞ்செல்லாம் பொரிக்கிறோம்.
ஆ ஆ.
முட்டைகளை வச்சு குஞ்சு பொரிக்கிறோம்.
சரி சரிண்ணா. இது எவ்வளோ கெப்பாசிட்டி இருக்கக்கூடிய இன்குபேட்டர்ண்ணா?
இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு இது வந்து 600 முட்டை இருக்கக்கூடிய இன்குபேட்டர். முதல்ல இந்த இன்குபேட்டர் தான் நம்ம வந்துட்டு வாங்கினோம். ஸோ உங்களோட யூடியூப் சேனலில் வந்து ராஜ்கமல் என்ஜிவன் இண்டஸ்ட்ரியில் இருக்கார் இல்லைங்களா, அவர்கிட்ட தான் வந்துட்டு இந்த இன்குபேட்டர் நம்ம வாங்கினோம் முதல் முதல்.
ஆமாம் ஆமாம். இது எவ்வளோ கெப்பாசிட்டிண்ணா?
இது வந்து 600 முட்டை இருக்கக்கூடியது.
ஆ
இது வந்து 60,000 ரூபா கொடுத்து வாங்கணும் இந்த முட்டை வைக்கக்கூடிய இந்த இன்குபேட்டர்.
சரி சரிண்ணா.
இந்த இன்குபேட்டர் வந்து 1000 முட்டை வைக்கக்கூடிய இன்குபேட்டர். இதை வாங்கணும், அவர்கிட்டயே வாங்கணும்.
ம்.
இதையும் ஸ்டிக்கர் கூட இருக்குது பாருங்கள்.
ஆ, பரவாயில்லண்ணா, எப்படி இருக்குண்ணா இன்குபேட்டர்ஸு?
இன்குபேட்டர் ரொம்ப நல்லா இருக்குங்க. அவர்கிட்ட ஏற்கனவே 600 முட்டை வாங்கின இன்குபேட்டர் நல்ல ரிசல்ட் இருந்ததுனால தான் இந்த நம்ம வந்து என்ன பண்ணோம், இந்த 1000 முட்டை இருக்கக்கூடிய இன்குபேட்டர் அவர்கிட்ட ஆர்டர் கொடுத்து இந்த இன்குபேட்டரையும் வாங்கினோம்.
திரும்ப ரெண்டாவது வாட்டி.
முட்டை ரிசல்ட் தான் நல்லா இருக்கு.
சரி. இப்போ இதில் காடையும் வச்சுருக்கீங்களா?
இதில் காடையும் வச்சுருக்கோங்க. காடையும் வச்சுருக்கோம் நம்ம.
காடையும் எப்படின்னா நீங்கள் டே ஓல்ட் சிக்ஸ்லேருந்து சேல் பண்ணுறீங்களா?
இல்லைங்க, காடை வந்து நம்ம வளர்த்து தான் கொடுக்குறோம்.
ஆ.
கொஞ்சம் ப்ரொடக்ஷன் அதிகமானதுக்கப்புறம் டே ஓல்ட் சிக்கு தரலாம் அப்படின்ற மாதிரி ஐடியா வச்சுட்டு இருக்கோம்.
இப்போ யாருக்கானா டே ஓல்டும் தேவைப்பட்டால் தருவீங்களா?
தேவைப்பட்டால் கண்டிப்பாக அவங்க முதலே வந்து நம்ம கால் பண்ணி புக் பண்ணி வச்சுட்டாங்கன்னா நம்ம வந்து அவங்களுக்கு கொடுத்துடலாங்க.
சரி சரி. இது எவ்வளோ கெப்பாசிட்டி சொன்னீங்கன்னா?
இது வந்து 1000 முட்டை இருக்கக்கூடிய இன்குபேட்டருங்க. இது ஹேச்சிங்க இது வந்திருக்க குஞ்சுங்க.
இப்போ வந்து ஹேச்சிங் ஆகிட்டு இருக்குங்களா?
இதெல்லாம்
இப்போ இங்கே இருக்கிறதெல்லாம் எத்தனை நாள் கோழி குஞ்சுண்ணா?
இங்கே இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 20 நாள் இருக்கக்கூடிய கோழி குஞ்சுங்க. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 10 நாள். இவங்களை வந்து 10 நாள்.
மொத்தம் இங்கே எத்தனை கோழி குஞ்சு இருக்குண்ணா?
இப்போ இந்த இதில் வந்து பார்த்தீங்கன்னா 600 கோழி குஞ்சுங்க இருக்குது.
ம்
இதில் வந்து 300 கோழி குஞ்சுங்க இருக்குது.
ம் ம். இது வந்து இன்குபேட்டர்ஸ் எல்லாம் வச்சுருக்கீங்க ஆ இல்லைங்களா?
ஆமாங்க.
இப்போ இங்கே வந்து தாய் கோழி இருக்குங்களா?
இது வந்து தாய் கோழிகள்ங்க.
தாய் கோழி மொத்தம் நம்மக்கிட்ட எத்தனை கோழிகள் இருக்குண்ணா?
தாய் கோழிகள் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் நம்மக்கிட்ட 300 தாய் கோழிகள் இருக்குது. நம்ம 100 100 கோழிகளாக இதை பிரித்து போட்டிருக்கோம்.
ஆ ஆ. சரி. இந்த பக்கம் ஷெட்ண்ணா?
இந்த பக்கம் ஷெட் வந்து அங்கேருந்து நம்ம வந்துட்டு ஹேச்சிங் ஆகுது இல்லைங்களா, அந்த சிக்ஸுங்களை எடுத்துகிட்டு வந்து ஒரு நாள் சிக்குங்கெல்லாம் எடுத்துகிட்டு வந்து நாம இங்கே போடுறதுக்காக வச்சுருக்கோம்.
ஆமாம் ஆமாண்ணா.
காடையும் இது உள்ளதாக இருக்குது. காடை பேரண்ட் இது உள்ள இருக்குது.
சரி சரிண்ணா.
இந்த கேஜ் உள்ள பார்க்கலாங்களா?
ஆ வாங்க. இது வந்து டே ஓல்டுங்களா?
ஆமாம், டே ஓல்டு. இப்போ நீங்கள் பார்த்தீங்களா இன்குபேட்டரில் பார்த்தீங்க இல்லைங்களா?
ஆமாம் ஆமாண்ணா.
ஸோ அதிலேருந்து முதல் பொரிச்சவங்கெல்லாம் எடுத்துகிட்டு வந்து நாங்கள் இந்த மாதிரி சேர்த்துட்டு இருப்போம்.
இன்றைக்கி வந்தது இதெல்லாம்.
இன்றைக்கி வந்தது இவங்க வந்து இன்றைக்கி வந்தவங்க ஒரு 150 குஞ்சுங்க இருக்குது.
ம்.
இவங்க இன்றைக்கி வந்தவங்க.
சரிண்ணா. இதெல்லாம் காடைங்களா?
இதெல்லாம் காடைங்க.
காடை வந்து எப்படின்னா மீட்டுக்கு பண்ணுறீங்களா?
காடை வந்து மீட்டுக்கு தான் பண்ணுறோம் நம்ம. நாமளே அதுவும் பார்த்தீங்களா, இப்போ நம்ம இன்குபேட்டரில் வச்ச மாதிரி அதனோட முட்டைகள் தான் எடுத்து ஹேட்ச் பண்ணி நாமளே வந்துட்டு ஒரு மாதம் வளர்த்து அதை கறி கடைங்களுக்கு நம்ம சப்ளை பண்ணிடுறோம்.
ஆ. இப்போ கடைங்களுக்குன்னா என்ன ரேட்டில் தரீங்கண்ணா?
கடைக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி என்ன ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி சிஎஸ்ஆர் என்ன ரேட் சொல்கிறாங்களோ அந்த ரேட்டுக்கு ஏற்ற மாதிரி நம்ம கொடுத்துட்றாங்க.
இப்போ டைரெக்டான கஸ்டமருக்கு வேணும்னாலும் உங்கள்கிட்ட வாங்கிக்கலாம்.
டேரெக்டாக கஸ்டமருக்கு வேணாலும் நம்ம அந்த ரேட்டே தரலாம்.
காடை எப்போவுமே கிடைக்கும்.
கடைக்கு என்ன ரேட் தரோமோ அந்த ரேட் ஹோல்சேல் ரேட்டே கொடுத்துட்றோம். இந்த கேஜில் வந்து 100 தாய் கோழி, அதே மாதிரி 20 சேவல்கள் போட்டு வச்சுருக்கோம்.
இங்கேயும் பேரண்ட் ஸ்டாக் தான்.
இதுலேயும் பேரண்ட் ஸ்டாக் தான்.
இந்த செட்டோட நீளம் எவ்வளோ இருக்குண்ணா?
இந்த செட்டு வந்து பார்த்தீங்கன்னா 20 அடி நீட்டு, 15 அடி அகலங்க.
ஆ. எதுக்காக பேரண்ட் ஸ்டாக் இந்த மாதிரி 3 இடத்துல போட்டு வச்சுருக்கீங்க? என்ன ரீசன் இருக்கா?
ஒரே இடத்துல இப்போ நம்ம போட்டு வச்சோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நோய் தாக்குதல் ஏற்படுத்துனா ஒட்டுமொத்தமாக எல்லா பேரண்ட்டுக்கும் வந்துட்டு அந்த நோய் தாக்குதல் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
சரி சரி சரி.
தனித்தனியாக பிரித்து வச்சோம்னா இப்போ ஒரு பேட்ச் நோய் தாக்கம் வந்ததுன்னா கூட இன்னொரு பேட்ச்லேருந்து நமக்கு தேவையான முட்டை எல்லாம் கலெக்ட் பண்ணிக்கலாம். அவங்கள ட்ரீட்மெண்ட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும்.
ஆ ஆ.
அதனால் வந்து நம்ம என்ன தனித்தனியாக பிரித்து வச்சு தாங்க பண்ணுறோம்.
இப்போ இங்கே ஒரு 100 இருக்குது இல்லைங்களா?
இங்கே ஒரு 100 வச்சுருக்காங்க.
இன்னொரு ஸ்டாக்கும் இருக்குது.
இன்னொரு ஸ்டாக் இருக்குது, அந்த பக்கம் இருக்குது.
சரி, பார்க்கலாம் வாங்க.
ஆமாங்க.
ஆனால் மொத்தம் நம்மளுடைய பண்ணையிலே எத்தனை ஷெட்டு இருக்குண்ணா?
மொத்த பண்ணையில் வந்து 3 ஷெட்டு வச்சுருக்காங்க.
ஆ
இப்போ அந்த 3 ஷெட்டில் வந்து பார்த்தோன்னா ஒன்று வந்து ஹேச்சிங்கு தாய் கோழி இருக்கக்கூடிய ஷெட்டு, ஒன்று வந்து க்ரோவிங்காக வச்சுருக்கேன்.
ஆ ஆ. ஆ.
இந்த ஷெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இதில் கற்காலாம் கொட்டி வச்சுருக்கோம்.
சரி சரிண்ணா.
இப்போ இந்த ஷெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்துட்டு அங்கேருந்து ஹேச்சிங் ஆகிற இது ஹேச்சிங் ஆகக்கூடிய குஞ்சுகளை நாம் 10 நாள் அங்கே வைக்கிறோம்.
ஆ.
அதுலேருந்து 20லேருந்து 30 நாள் வரைக்கும் இந்த ஷெட்டில் வச்சுருப்போம்.
சரிண்ணா.
இந்த ஷெட்லேருந்து அதுக்கப்புறம் இந்த மாதிரி பார்ட்டிஷன் பண்ணி வச்சுருக்கோம்.
ஆ
ஒரு ரெண்டு ரெண்டு கிரவுண்டுக்கு இந்த மாதிரி பார்ட்டிஷன் நெட்டில் பார்ட்டிஷன் பண்ணி அதில் ஒரு ஒரு பேட்சாக விட்டுருவோம்.
ஆ ஆ
நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் மேய்ச்சல் முறையில் நம்ம கோழி வளர்க்குறோம்னு சொன்னோம் இல்லைங்களா?
சரி சரி. ஆமாம் ஆமாண்ணா.
அப்போ இந்த மாதிரி நம்ம வந்து என்ன பண்ணுறோம்னு பார்த்தீங்கன்னா மேய்ச்சல் முறையில் நம்ம வந்துட்டு வளர்க்குறோம்.
இப்போ இதுலேயும் பேரண்ட் ஸ்டாக் இருக்குங்களா?
இதுலேயும் பேரண்ட் ஸ்டாக் இருக்குது. இதுலேயும் 100 கோழிகள்.
இதுலேயும் 100 இருக்குது.
ஆமாம், இதுலேயும் 100 கோழிகள் 20 சேவல்கள் போட்டு வச்சுருக்கோம்.
அண்ணா இப்போ இந்த செட்லேயும் வந்து தாய் கோழிகள் இருக்குது இல்லைங்களா?
ஆமாங்க, இங்கே 100 இருக்குங்க.
இங்கே 100 இருக்குங்களா?
100 தாய் கோழி இருக்குது.
ஆனால் இப்போ 100 தாய் கோழிக்கு வந்து எத்தனை சேவல் போட்டு இருக்கீங்க ஒவ்வொரு செட்டுலையும்?
ஒரு ஒரு ஷெட்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா 20 சேவல் போட்டிருக்காங்க.
அப்போ தான் ஹேச்சிங் ரிசல்ட் காட்டும்.
ஹேச்சிங் ரிசல்ட் நல்லாயிருக்கும்.
இப்போ 100 கோழி வந்து எத்தனை முட்டைகள் இடுதுண்ணா ஒரு நாளைக்கு
100 கோழிகள் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா 100 கோழிகள் குறைஞ்சபட்சம் 70 முட்டை, 60லேருந்து 70 முட்டை எடுத்துங்க.
நமக்கு முட்டையிடும்? ஏன்னா இப்போ சொனாலியும் ரகம்னு எடுத்துட்டா அதிகமாக வந்து முட்டையிடக்கூடிய தன்மை அதிகம்னு சொல்லுவாங்க.
முட்டையிடக்கூடிய தன்மை அதிகம். ஆமாம்,
இப்போ முட்டைக்காக தேர்ந்தெடுத்து பண்ணுறவங்க வந்து நிறைய வெரைட்டி இருக்குன்னா இப்போ சோனாலி வந்து கண்டிப்பாக பண்ணலாங்களா எப்படி?
கண்டிப்பாக சோனாலி பண்ணலாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா மற்ற ரகங்கள்லாம் வந்து அந்த நாட்டுக்கோழி இனத்தை சார்ந்த ரகமாக இல்லை, ஹைப்ரிடாக தான் இருக்குது.
ம் ம்
எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 3 மாதத்தில் அல்லது வந்து 3.5 மாதத்துலாம் வந்து முட்டை வரக்கூடிய கோழி இனங்களாக தான் இருக்குது. நீங்கள் கிரிராஜா எடுத்துக்கிட்டாலோ வனராஜா எடுத்துக்கிட்டாலோ அப்படின்னு.
ம்
ஆனால் வந்து நம்ம சோனாலி மட்டும் பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டுக்கோழி எப்படி வந்துட்டு 5 மாதத்துக்கு அப்புறம் முட்டை இடுதோ அதே மாதிரி 5 மாதத்துக்கு அப்புறம் தான் வந்து முட்டையிடவே ஆரம்பிக்குது. அதே மாதிரி கறியும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
ம் ம்.
முட்டையும் ஹேச்சிங் பர்சன்ட் பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்துட்டு பார்த்தீங்கன்னா 85% வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஹேச்சிங் ரிசல்ட் நல்லாயிருக்கும்.
இப்போ அதனால தான் இப்போ சோனாலி வந்து தேர்ந்தெடுத்து பண்ணிட்டீங்க.
அதனால தான் சோனாலி நம்ம வந்து தேர்ந்தெடுக்கிறோம். இந்த முட்டையில் வந்து பார்த்தீங்கன்னா உயிர் தன்மை ரொம்ப அதிகமாக இருக்குது.
சரி சரி.
அதை நம்ம உணவாக உட்கொள்ளும் போதும் ஹேச்சிங் பர்சன்ட்டும் நமக்கு நல்லா இருக்குது. உணவாக எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா உயிர் தன்மை அதிகமாக இருக்கும்போது நமக்கு வந்து உடம்புக்கு தேவையான எல்லா சத்துக்களும் கிடைக்குது.
ம்.
அதனால் வந்துட்டு நம்ம வந்துட்டு சோனாலி ரகத்தை வந்து தேர்ந்தெடுத்திருக்கோம்.
இப்போ முட்டை கோழிகள்லாம் எடுத்துக்கும் போது என்னென்ன மாதிரி தீவனம் கொடுத்துட்டு இருக்கீங்க?
நான் முட்டை கோழின் போது பார்த்தீங்கன்னா வெளி மேய்ச்சல் விடுறேன். நம்ம தோட்டத்தில் கீரைகள் போட்டிருக்கோம், கீரைகள் விடுறோம், கீரைகள் கொடுக்குறோம் அதுக்கு.
ம் ம்
அது மாதிரி வந்து சுகுணா வந்து லேயர் வந்துட்டு அதுக்கு லேயர் வந்து கொடுக்குறோம். முட்டைங்க வந்துட்டு அதுக்கு தேவையான புரதங்கள்லாம் கிடைக்கணும், அதுக்கான நல்ல சத்தோட அந்த முட்டைகள் வெளியே வரணுன்றதுக்காக நம்ம என்ன பண்ணுறோம், லேயர் தீனி கொடுக்குறோம்.
ம். இப்போது தீவன முறையில் போகும்போது தான் நீங்கள் சொல்லக்கூடிய அந்த முட்டை எண்ணிக்கை வருங்களா? இல்லை ஃபுல்லாக வெளி மேய்ச்சல் விட்டால் அதோட எண்ணிக்கை குறையன்றீங்களா? எப்படி
இல்லை சார், வெளி மேய்ச்சங்களில் போடும்போது பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு முட்டையோட ரிசல்ட் இருக்காது.
கம்மியாகும் சொல்கிறேன்.
ஆமாம், கம்மியாக இருக்கும். ஏன்னா வந்து 10 கோழிங்க வீட்டில் வளர்க்கும் போது நமக்கு வந்து கண்டிப்பாக வந்துட்டு நீங்கள் சொல்கிற மாதிரி அது வெளி மேய்ச்சலில் போய் வரும்போது அந்த நீங்கள் அந்த தீவனம் அதுக்கு போதும், அதுக்கு தேவையான எல்லா உயிர் சத்துக்களும் கிடைக்குது அந்த 10 கோழிங்களுக்கு.
இந்த ம்.
நம்ம ஆயிரக்கணக்கில் கோழிகள் வளர்க்கும் போது இப்போ 300 தாய் கோழி வச்சு நான் பண்ணிட்டு இருக்கேன்னும் போது பண்ணை முறையில் போகும்போது வந்து என்னால் வந்துட்டு அதுக்கு வந்துட்டு மொத்தமாக இந்த இடத்துல வந்து அதுக்கு தேவையான எல்லா உயிர் சத்துக்களோ அது புரத சத்துக்களோ கிடைக்கிறது கஷ்டம்.
ஒரு அதான் பண்ணை முறையில் போகும்போது கிடைக்காது, வாய்ப்பில்லை.
அதனால நாங்கள் என்ன பண்ணுறோம்னு பார்த்தீங்கன்னா லேயரும் போடுறோம். அதே மாதிரி வந்துட்டு இயற்கையான உணவு வகைகளையும் அதுக்கு நம்ம வந்து கொடுக்குறோங்க.
ஆரோக்கியமாக இருக்கும். அதே சமயம் மேய்ச்சல் முறையில் போகும்போது நமக்கு தீவன செலவும் குறையும்.
மேய்ச்சல் முறையிலையும் நமக்கு இருக்கும், முட்டையும் தரமாக இருக்கும், நமக்கு தீவன செலவும் குறையுதுங்க.
சரிங்க. இங்கே நிறைய கோழிகளை வந்து பிரித்து வச்சுருக்கீங்களா? இது ஒவ்வொன்றா பார்க்கலாம்னா இப்போ முதல்ல இங்கே இருக்கு இல்லைங்களா, இது என்ன கோழிண்ணா?
இது இருக்கிறது வந்து சண்டை சேவல் வச்சுருக்கோம், சண்டை பொட்டைங்க வச்சுருக்கோம்.
எல்லாமே சண்டை சேவலுங்களா?
ஆமாம், சண்டை பொட்டைங்க வச்சுருக்கோம்.
இது எப்படின்னா ஒரிஜினலுங்களா?
ஒரிஜினல் சண்டை சேவல் சண்டை பொட்டைங்க தான் போட்டிருக்கோம் நம்ம.
ஆ, இதுவும் சேல்ஸுக்கு இருக்குங்களா இப்போ எப்படி?
இதில் சேல்ஸ் இல்லை. இப்போ இது நம்ம வந்துட்டு இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கோம்.
சரி சரிண்ணா.
தனித்தனியாக பார்ட்டிஷன் பண்ணி போட்டு வச்சுருக்கோம்.
சரி, அடுத்து பார்க்கலாங்களா?
ஆமாங்க, இதெல்லாம் சோனாலிங்க.
இதெல்லாம் சோனாலிங்களா?
அங்கே இருக்கிறதெல்லாம் மொத்தமே வந்து சோனாலி தான்.
மொத்தமே சோனாலி தான்.
சோனாலி குஞ்சுங்க தான் மொத்தமாக வச்சுருக்கோம்.
சரி சரி.
1 மாதம், 2 மாதம், 3 மாதம்,
இப்போ இங்கே இருக்கிறதெல்லாம் எத்தனை மாதம்ண்ணா?
ஒன் டே சிக் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து ஒரு மாதம்.
இல்லை எத்தனை இருக்குண்ணா மொத்தம்?
இதில் கிட்டத்தட்ட ஒரு 200 பீஸ் இருக்குங்க. 200 250 பீஸ் இருக்குது.
சரி, உள்ளே போய் பார்க்கலாம்.
ஆமாங்க.
எதுக்காக இந்த மாதிரி தனித்தனியாக வச்சுருக்கீங்கண்ணா?
வெளிமேய்ச்சலில் விடணும் கோழிங்களோட கறி, அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும் அப்படின்றதுக்காக வெளிமேய்ச்சலுக்காக நம்ம பண்ணுறோங்க.
சரி, இப்போது இந்த இடம் இதே தானா நைட்டில் ஸ்டே பண்ணுறதுக்கு எல்லாத்துக்கும்?
இல்லை, நாங்கள் காலையில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த கேட்டு இப்போ நம்ம திறந்தோம் இல்லைங்களா, அது மாதிரி திறந்து விட்டுருவோம்.
ஆ, இந்த கேட் திறந்து விட்டுறீங்களா?
திறந்து விட்டோம்னா வெளியே வருவாங்க. இவங்க ஃபுல்லாக மேய்ப்பாங்க. மேய்ஞ்சி வெளியே இருக்கக்கூடிய தீவனங்கள்லாம் எடுத்து சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம இவங்களுக்கு தரக்கூடிய இயற்கை தீவனங்களையும் சாப்பிட்டுட்டு இவங்க க்ரோத் ஆகிறது.
ஆ, இப்போது இதுக்குள்ளேயே அடையுமாண்ணா நைட்டில் எல்லாமே?
நைட்லாம் அதுலேயும் கொஞ்சம் அடையும்.
இதே போதும் இந்த இடமா.
ஸோ அதான் அதுலேயும் நைட்டில் அடையும்.
இப்போ எல்லாமே இங்கே தான் இருக்கேன்.
ஆமாம், அதுலேயும் அடையும்.
இங்கே சின்னதாக ஷெட்டு மாதிரி போட்டுருக்கேன்.
ஆமாம், இதில் சின்ன சின்ன ஷெட்டாக போட்டு வச்சுருக்கோம்.
ஒவ்வொரு பார்ட்டிஷனும் இந்த மாதிரி பண்ணியிருக்கீங்களா?
ஒரு ஒரு பார்ட்டிஷன்லேயும் இருக்கும் இந்த மாதிரி ஷெட்டு.
இந்த அங்கேயும் பார்க்க முடியாதுண்ணா.
ஆ
இப்போது இதெல்லாமே கம்ப்ளீட்டாக 3 மாதங்களா? கொஞ்சம் பெரிய கோழி இருக்குது.
ஆ இல்லை நாங்கள் இதெல்லாமே வந்து 1.5 மாதம், 1.5 மாதம் 1 மாதம் கலந்த மாதிரி இருக்குது.
1.5 மாதங்களா? கூட கொஞ்சம் கலந்த மாதிரி.
கொஞ்சம் கொஞ்சம் பெரியவங்களும் வருவாங்க. அங்கேருந்து இருக்கு இல்லைங்களா, அங்கே இருக்கிற அந்த ஷெட்டில் இருக்கிறவங்களாம் வந்து வந்துடுவாங்க, இங்கே பறந்து வந்துடுவாங்க.
ஆ சரிண்ணா. சரி, அடுத்து பார்க்கலாங்களா?
ஆமாங்க.
இங்கே இருக்கிறதெல்லாம் எத்தனை மாதம்ண்ணா?
இதில் வந்துட்டு இது பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து 2 மாதத்து சிக்கு, 2 2.5 மாதம் இருக்கும் வச்சுங்களேன்.
ஓ, மேலேயும் எல்லாமே மீன் வலை போட்டுருக்கீங்க.
மேலேயும் வலை போட்டிருக்கோம். ஏன்னா பறந்து வெளியே போகக்கூடாது. ஏன்னா சோனாலியை பொறுத்த வரைக்கும் நாட்டுக்கோழி ரகம் இல்லைங்களா, பறந்து வெளியே வந்து ஜம்ப் பண்ணி போக ஆரம்பிக்கும்.
ஆ ஆ,
அதனால் நாங்கள் என்ன பண்ணுறது, போட்டு வச்சுருக்கோம், செட் பண்ணி வச்சுருக்கோம்.
எல்லாமே சிம்பிளாக நேச்சுரலாக செட் பண்ணியிருக்கீங்க. மழைக்கு வெயிலுக்கு இதே தான்.
மழைக்கு வெயிலுக்கு இந்த இடத்துல இருப்பாங்க அவங்க.
சரி, இப்போது இந்த கோழிகளுக்கு என்ன மாதிரி தீவனம் இங்கே கொடுத்துட்டு இருக்கீங்கண்ணா?
இந்த தீவனம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்துட்டு இயற்கையான இந்த தீவனங்கள் கொடுக்குறோம். அதே மாதிரி சுகுணா ஃபீடும் கொடுக்குறேன்.
ஆ ஆ
நாம் வந்து கீரை தோட்டம் வச்சுருக்கிறதால கீரை எங்கே கட் பண்ணி போடுறோம். அதே நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரீ ஷார்டர் வாங்கிட்டு வந்து ஃப்ரீ ஷார்டர் கொடுக்குறோம்.
சரி சரி.
சுகுணா ஃப்ரீ ஷார்டர் கொடுக்குறோம்.
ஆ ஆ இப்போ மொத்தம் இந்த மாதிரி எத்தனை பார்ட்டிஷன் போட்டு வச்சுருக்கீங்க?
இது மாதிரி நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு 6 பார்ட்டிஷன் போட்டிருக்கோங்க.
ஆ
இன்னும் கொஞ்சம் போட வேண்டியது இருக்குது.
அண்ணா, இப்போ மொத்தமே நம்ம இங்கே பார்க்க முடியாதுண்ணா, நிறைய பார்ட்டிஷன் வந்து அது வரைக்கும் பிரிச்சிருக்கீங்க. இப்போது இங்கேயும் இருக்கு இல்லைங்களா? இதெல்லாம் இந்த மாதிரி பார்ட்டிஷன் பிரித்து வச்சுருக்கீங்களாண்ணா?
இங்கே இருக்குங்க. இந்த பார்ட்டிஷனும் அதே தான்.
3 மாதம் வரைக்கும் இந்த இடத்துல இருக்குங்களா எப்படி?
இல்லை, இங்கே வந்து பார்த்தீங்கன்னா 2.5 இல்லை 3 மாதம் வரைக்கும் இங்கே இருந்தோன்னே இவங்க குறிப்பிட்ட சைஸ் அந்த 1 கிலோ 1.5 கிலோ வந்துட்ட உடனே நாங்கள் என்ன பண்ணுறோம், வெளியே எடுத்துகிட்டு போய்ட்டு அங்கே சேலுக்கு எடுத்துகிட்டு போயிடுறோம்.
ஆ சேலுக்கு ஏற்ற மாதிரி
இது நடுவில் 2 மாதம் வேணுன்றவங்க, 1.5 மாதம் வேணுன்றவங்க, 1 மாதம் வேணுன்றாங்க அப்படின்னும் போது அவங்களுக்கு அதை மாதிரி நம்ம கொடுத்துட்றோம்.
இங்கேருந்து விற்பனைக்கு தரீங்க.
ஆமாம், இங்கேருந்து விற்பனைக்கு வாங்கிட்டு போயிடுறாங்க.
இப்போது டே ஓல்டு எல்லாமே ப்ரூடிங்கில் இருக்கிற 1 மந்த் வரைக்கும் ப்ரூடிங்கில் இருக்கும், 15 நாள் அப்படி இல்லைங்களா?
ஆமாம் ஆமாம் ஆமாம், அதே மாதிரி தான் இருக்கும்.
இப்போ 1 மந்த் வரைக்கும் உள்ளே வச்சுக்கிறீங்க.
வச்சுருக்கோம், வெளியே வந்துடும்
1 மந்த்துக்கு அப்புறம் வந்து வெளியில் வந்துடும். இப்போது நம்ம பார்க்குறது எல்லாமே வந்து ஒவ்வொரு ஸ்டேஜ், 1 மாதம், 2 மாதம், 2.5 மாதம், 3 மாதம்.
2 மாதம் அந்த மாதிரி
இப்போது இந்த மாதிரி ஸ்டேஜில் வந்து வேணுன்றவங்க உங்களை தொடர்பு கொள்ளாங்களா? விற்பனைக்கு நம்மக்கிட்ட எப்பவுமே கிடைக்குங்களா?
எப்போயுமே கண்டிப்பாக இருக்குங்க. எப்போயுமே நம்மக்கிட்ட இருக்கும்.
சேல்ஸுக்கு எப்பவுமே இருக்கும்.
சேல்ஸுக்கு எப்போயுமே இருக்குங்க.
ஆனால் இப்போ சோனாலி கோழிகள் வந்து எல்லா ஸ்டேஜிலும் வந்து வச்சுட்டு இருக்கீங்க இல்லைங்களா? இப்போ யாருக்காச்சும் பேரண்ட் ஸ்டாக் வேணும்னாலும் நம்மக்கிட்ட கிடைக்குங்களா? எப்படி
பேரண்ட் ஸ்டாக்னா பேரண்ட் ஸ்டாக் மாதிரி இருக்காதுங்க. 3 மாதம் இருக்கக்கூடிய கோழிகளை எடுத்துகிட்டு போனாங்கன்னா அவங்களுக்கு அடுத்த ஒரு மாதத்துலலாம் வந்து அது முட்டைக்கு வந்துடும்.
அந்த மாதிரி இருக்குது நம்மக்கிட்ட.
அப்போ அந்த மாதிரி இருக்கக்கூடிய இது வந்து நம்ம வந்து என்ன பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா அவங்க வந்து நம்மக்கிட்ட வந்து எடுத்துக்கலாம். 3 மாதத்தை எடுத்துக்கலாம், 2 மாதம் வச்சுருக்கோம், 2 மாதம் சிக்கு வச்சுருக்கோம், 1 மாதத்தை வச்சுருக்கோம், ஒரு நாள் வச்சுருக்கோம்.
சரி, அதாண்ணா. இப்போது டே ஓல்டு எவ்வளோ தரீங்க?
டே ஓல்டு வந்து 40 ரூபான்னு கொடுக்குறோம் சார்.
இப்போ அது
100 சிக்குக்கு மேலே எடுக்கிறவங்களுக்கு நம்ம வந்துட்டு ஒரு சிக்குக்கு மேலே 5 ரூபா கம்மி பண்ணி கொடுக்குறோம். 35 ரூபாய்க்கு கொடுத்துட்றோம்.
அதாவது 100க்கு மேலே எடுக்கிறவங்களுக்கு டே ஓல்ட் 6.
100க்கு மேலே எடுக்கிறவங்களுக்கு டே ஓல்ட் சிக்கு.
சரி, நான் இப்போது மந்த் ஓல்டெல்லாம் எவ்வளோ தரீங்க?
மந்த் ஓல்டுன்னு போது பார்த்தீங்கன்னா 110 ரூபா தராங்க. நான் கொஞ்சம் அதிகமாக எடுக்கிறாங்க மந்த் ஓல்டு அப்படின்னு சொல்லும்போது நான் 90 ரூபா வரைக்கும் கூட கம்மி பண்ணி கொடுக்குறேன்.
இப்போது 2 மந்த்ஸ் எல்லாம் எடுக்கிறாங்கன்னா
2 மந்த்ஸ் எடுக்கிறாங்க அப்படின்னும் போது 2 மந்த்ஸ்லேருந்து அப்படியே எடுத்துங்க 200 ரூபா ஒரு பீஸ் வந்து பீஸ் ரேட்டுன்னு கொடுத்துட்றோம். 200 ரூபா ஒரு பீஸ், 2 மாதம் இருக்கக்கூடியது 200 ரூபா ஒரு பீஸ்ன்னு கொடுத்துட்றோம்.
இப்போ 3 மாதம் போகுதுன்னா நமக்கு பீஸ் கணக்கு.
3 மாதம் இருக்கிறதுன்றது வந்து 3 மாதம்ன்றது பார்த்தீங்கன்னா அது வந்து 300 ரூபா மெனி கொடுக்குறோம். ஒரு பீஸ் 300 ரூபா. 3 மாதம் இருக்கக்கூடிய கோழி 300 ரூபா கொடுக்குறோம்.
இப்போ அதுக்கு மேலே நமக்கு கோழி வேணும்னா
அதுக்கு மேலே போயிடுச்சுன்னா கிலோவுக்கு 300 ரூபான்ற மாதிரி வச்சு கொடுக்குறோம்.
இப்போ கிலோ கணக்கு நம்மக்கிட்ட எப்பவுமே கிடைக்குங்களா எப்படின்னா?
கிலோ கணக்குன்றது வந்து அவங்க முன்கூட்டியே நம்ம சொல்லி வச்சுட்டா தான் நம்ம வந்து அதை ரெடி பண்ணி தர முடியுங்க. அப்போ தான் வந்து நம்ம வந்துட்டு கிலோவுக்கு மேலே 300 ரூபான்றது நம்ம தர முடியும்.
ஆனால் இப்போ மீட்டுக்கு வேணும்னு சொல்லி வரவங்களுக்கு எப்போவுமே நம்மக்கிட்ட 100 கோழி 200 கோழி முன்னாடி ஸ்டாக்கில் இருக்குன்னு சொன்னீங்க.
இல்லை சார், எப்பயுமே அது வந்து நாங்கள் வந்துட்டு இந்த மாதிரி பிரித்து வச்சுருக்கோம். 3 மாதத்துக்கு ஒரு முறை, 2 மாதத்துக்கு ஒரு முறைன்ற மாதிரி நாங்கள் பிரித்து அது மாதிரி தான் இப்போ ரெடி பண்ணிட்டு இருக்கோம்.
சரி சரி
இப்போ அட் பர்சன்ட் கேட்டிங்கன்னா இப்போதைக்கு இப்போ இருக்காது. அடுத்த மாதத்துலேருந்து நம்ம 3 மாத கோழிங்க நம்மக்கிட்ட இருக்கும்.
சரி.
ஒரிஜினல் மேய்ச்சல் முறையில் இருக்கக்கூடிய நல்ல கோழிங்களை நம்ம அவங்களுக்கு கொடுக்க முடியும்.
இப்போ 1 மந்த் 6 எடுக்கிறாங்கன்னா எல்லாமே நீங்கள் வேக்சின் எல்லாம் போட்டுருவீங்களா எப்படின்னா?
எல்லா வேக்சினும் போட்டு தாங்க கொடுத்துட்றோம். இப்போ கம்பல்சரி நம்ம 3 வேக்சினும் அவங்களுக்கு போட்டு தான் கொடுத்துட்றோங்க.
கம்பல்சரி வேக்சின் எல்லாம் போட்டுருவீங்க. இப்போது தடுப்பூசி அந்த மாதிரி என்ன போட்டு தரீங்கன்னா பெரிய 3 மாதத்தில் அந்த மாதிரி எடுக்கிறாங்கன்னா
3 மாதம் இருக்கும். அதுக்கான தடுப்பூசி ஏற்கனவே வருஷம் மாதத்துக்கு ஒரு முறை லசோட்டான்றது லசோட்டா நம்ம போட்டு கொடுத்து விட்டுறோம்.
அது மாதிரி போட்டு கொடுத்துருங்க.
இல்லை போட்டு கொடுத்துட்றோம்.
இப்போ யாராச்சும் பேரண்ட் ஸ்டாக் வேணும் பண்ண வைக்கணும்னு நினச்சாங்கன்னா இப்போ நம்மக்கிட்ட பேரண்ட் ஸ்டாக் முன்கூட்டியே சொன்னால் கிடைக்குங்களா?
கண்டிப்பாக கிடைக்குங்க. ஒரு மாதம் அவங்க டைம் கொடுத்தாங்கன்னா நம்ம அதுக்காட்டி அவங்களுக்கு பேரண்ட் ஸ்டாக் எவ்வளோ தேவைன்றதை குறைஞ்சபட்சம் ஒரு 300 ஃபீமேல்ஸ் வரைக்கும் நம்மளால் வந்து ரெடி பண்ணி தர முடியுங்க.
ஆ சரி. ஆனால் இப்போது முட்டை வந்து தரதா சொல்லியிருந்தீங்க. இப்போ யாராச்சும் தூரமாக இருக்கக்கூடியவங்க கேட்குறாங்கன்னா அவங்களுடைய ஹேச்சிங் முட்டையெல்லாம் தருவீங்களா எப்படி?
ஹேச்சிங் முட்டை கண்டிப்பாக கொடுக்குறாங்க. நம்ம டிரான்ஸ்போர்ட்டிங் வசதி வந்து நம்மக்கிட்ட இருக்குது.
டிரான்ஸ்போர்ட்டிங் வசதி இருக்குங்களா?
அது குறைஞ்சபட்சம் 100 முட்டைக்கு மேலே கொண்டா நாமளே வந்து டிரான்ஸ்போர்ட் பண்ணுறோம். டிரான்ஸ்போர்ட் அவங்களுக்கு வந்து என்ன பண்ணுறோம்னு பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்போர்ட்டில் வந்துட்டு அவங்க பக்கத்தில் இருக்கக்கூடிய டிரான்ஸ்போர்ட்டுங்களுக்கு நம்ம வந்து இங்கேருந்து அனுப்பிச்சிடுறாங்க.
இப்போ சோனாலி முட்டை 12 ரூபாய்க்கு கொடுத்துட்டே இருக்கீங்க.
ஆமாம், சோனாலி முட்டை 12 ரூபா கொடுக்குறோம். ஹேச்சிங் முட்டையே கொடுக்குறோம் 12 ரூபாய்க்கு.
சரி. இப்போது டே ஓல் 6 1 மந்த்து 2 மந்த்ஸ் சொல்லியிருந்தீங்களா? இப்போ பெருசு அதெல்லாம் கேட்குறேன், அதுவும் நமக்கு டிரான்ஸ்போர்ட் வசதி இருக்குங்களா?
ஆமாங்க, அதுவும் டிரான்ஸ்போர்ட் வசதி இருக்குங்க. அங்கே வந்து நியர் அவங்க பக்கத்தில் எங்கே இருக்குது வந்துட்டு இருக்குன்னு சொல்கிறாங்களோ அந்த இடத்துக்கு நம்ம இங்கேருந்து என்ன பண்ணுறோம், இங்கே இருக்க நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய டிரான்ஸ்போர்ட் வசதி நம்ம எல்லாம் போட்டு பேக் பண்ணி அவங்க நமக்கு அமுச்சு விட்டுடலாங்க.
ம் ம். ஆனால் இப்போது டிரான்ஸ்போர்ட்டிங் வசதி இருக்குன்னு சொல்லியிருக்கீங்க இல்லைங்களா? இப்போ பார்க்கக்கூடிய யாராச்சும் 2 3 வேணும் வளர்க்குறதுக்கு இந்த மாதிரி எல்லாம் கூட கால் பண்ணுவாங்க இல்லைங்களா? இப்போ அந்த மாதிரி ஆட்களுக்கு வந்து எப்படி டிரான்ஸ்போர்ட் வசதி இருக்குங்களா, இல்லை எப்படி பண்ணையாண்ட வந்து எடுத்துங்களா?
ஆமாங்க.
அதை போய் சொல்லுங்கள்.
இல்லைங்க, இந்த மாதிரி 3 கோழி 5 கோழி அப்படின்னு கேட்குறவங்க வந்து கண்டிப்பாக நம்ம பண்ணைக்கு வந்து தான் எடுத்தாகணும், வேறு வழியே இல்லை. ஏன்னா இங்கே அந்த அளவுக்கு வந்து டிரான்ஸ்போர்ட் வசதி இருக்காது. ஏன்னா நாங்கள் கிராமத்தில் இருக்கோம்.
ம் ம்
கிராமத்தில் இருக்கும்போது இப்போ கிராமத்தில் பக்கத்தில் அக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு தான் நம்ம எடுத்துகிட்டு போயிட்டு கொடுக்குறோம் கொள்கிறோம் அப்படின்னா கூட எனக்கு 1 கிலோமீட்டருக்குள்ளே இருந்தால் ஓகே, நானே எடுத்துகிட்டு போயிட்டு கூட கொடுத்துட்டு வந்துடுவேன்.
ம் ம்
அதை தாண்டினா பண்ண வேலையே நமக்கு சரியாக இருக்கிறதால நம்ம வந்துட்டு கண்டிப்பாக வேணுன்றவங்க நம்ம பண்ணைக்கு வந்துட்டு நம்ம பண்ணையை பார்த்துட்டு அவங்க வந்து நம்ம கோழி அவங்களுக்கு தேவையான நல்ல கோழிகளை அவங்க எடுத்துகிட்டு போகலாங்க.
ம். சரி. இப்போ யாராச்சும் பல்காக தேவைப்படுது அந்த மாதிரியானா நீங்கள் டிரான்ஸ்போர்ட்டிங்.
கண்டிப்பாக நான் டிரான்ஸ்போர்ட் வசதி நம்ம ட்ரெயின்லேயோ பஸ்லேயோ அதுக்கான வசதிகள் இருந்தால் கண்டிப்பாக நம்ம அவங்களுக்கு போட்டு விடலாங்க.
சரி, ரொம்ப நன்றிண்ணா. உங்கள் நேரத்தை ஒதுக்கி தெளிவாக சொல்லியிருந்தீங்க சோனாலி கோழி வளர்ப்பை பற்றி. ரொம்ப நன்றிண்ணா.
ரொம்ப நன்றிங்க.